இயற்கையின் படைப்பில் பல ஆச்சரியங்கள். அதில் மிக முக்கியமானது இறக்கைகளோ பறப்பதற்கான பிரத்யேக உறுப்புகளோ இல்லாமல் காற்றில் மிதந்து செல்லும் பறக்கும் பாம்புகள், FLYING SNAKES. ஆசியக்காடுகளில் மரத்திற்கு மரம் தாவும் இந்த பாம்புகள் வெறும் தற்காப்பிற்காக மட்டுமல்லாமல் ஒரு தேர்ந்த விமானியைப் போல திட்டமிட்டு காற்றில் பயணிக்கின்றன. கொலிபிரிட்ஸ் குடும்பத்தை சேர்ந்தவை இந்த பாம்புகள். பொதுவாக எழுபது முதல் நூற்றி முப்பது சென்டிமீட்டர் நீளம் கொண்டவை. தரையில் வாழும் பாம்புகளை விட சற்று தட்டையான உடலமைப்பு. பச்சை, மஞ்சள், ஆலிவ் அல்லது வெண்கல நிற பின்னணியில் கருப்பு நிற கோடுகளுடன் இவை காட்சியளிக்கும். மரக்கிளைகளுக்கு இடையே அவை மறைந்திருக்க உதவுகிறது இந்த உருவ அமைப்பு. இதன் பெரிய கண்கள் மற்றும் தட்டையான தலை காற்றில் பறக்கும்போது இலக்கை துல்லியமாக கணிக்க உதவுகின்றன. இந்தியா, இலங்கை, தெற்கு சீனா, தாய்லாந்து, மலேசியா மற்றும் இந்தோனேஷியா உள்ளிட்ட தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இந்த பாம்புகள் காணப்படுகின்றன. அடர்ந்த வெப்பமண்டல காடுகளே இவற்றின் விருப்பமான இடம். தரையில் ஊர்ந்து செல்வதை விட மரங்களின் மேல் அடுக்குகளிலேயே இவை வாழ்நாளை கழிக்கின்றன. இவை ஊன் உண்ணிகள். மரங்களில் வாழும் சிறிய ஓணான்கள், பல்லிகள், மரத்தவளைகள் மற்றும் அவ்வப்போது சிறிய பறவைகள் அல்லது வௌவால்கள் இவற்றை வேட்டையாடும். காற்றில் பறக்கும்போது இவை வேட்டையாடாது. மாறாக ஒரு மரத்தில் உணவு தீர்ந்தவுடன் அல்லது புதிய வேட்டை இடத்திற்கு செல்லவே இவை பறக்கும் கலையை பயன்படுத்துகின்றன. மரத்திலிருந்து குதித்தவுடன் இந்த பாம்பு தனது விலா எலும்புகளை பக்கவாட்டில் விரித்து உருளை வடிவில் உள்ள தனது உடலை ஒரு தட்டு போல தட்டையாக மாற்றி அதனுடைய மேல் கீழ் பகுதிகளில் காற்றழுத்த வேறுபாட்டை உருவாக்கி காற்றில் மிதக்கிறது. இந்த பாம்பு தரையில் ஊர்ந்து செல்வதைப் போலவே பக்கவாட்டில் பறக்கும் பொழுது நெளிந்து செல்லும். ஸ்டேபிளாக நிலை தடுமாறாமல் திசையை மாற்றும். பறக்கின்றன என்று சொன்னாலும் கிளைடிங், அதாவது காற்றில் மிதந்து கீழிறங்கும் வேலையைத்தான் செய்கின்றன. பறவைகளைப் போல உயர உயர பறக்க முடியாது. எத்தனை உயரத்திலிருந்து குதிக்கிறதோ அதை பொறுத்து அவை பயணிக்கும் தூரம் அமையும். காட்டின் அடர்த்தி, காற்றின் வேகம் மற்றும் ஈரப்பதம் ஆகியவை இவற்றின் பயணத்தை தீர்மானிக்கிறது.